மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே ஆரப்பள்ளம் கிராமம் உள்ளது. இங்கு 240க்கு மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் வருகின்ற குடிநீர் ஆரப்பள்ளம் கிராமத்தில் கடந்த 10 நாட்களாக விநியோகமாகாமல் மக்கள் அவதி அடைந்து வந்தனர். அப்பகுதியில் உள்ள கைப்பம்புகளும் வேலை செய்யவில்லை. இது குறித்து அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை என கோபமடைந்த மக்கள் கொள்ளிடம் மகேந்திரப்பள்ளி செல்லும் போக்குவரத்து சாலையில் ஆரப்பள்ளம் கிராம ஆண்களும் பெண்களும் காலி குடங்களுடன் வந்து அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர், கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் இன்ஸ்பெக்டர் ராஜா ஆகியோர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிடிஓ உமாசங்கர் உறுதியளித்ததும் சாலை மறியலை கைவிட்டு மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனிடையே கிராமத்தின் உள்ளே வந்து பார்வையிடும்படி அப்பகுதி இளைஞர்கள் கேட்டுக்கொண்டதனை ஏற்று பிடிஓ உமாசங்கர் கிராமத்தின் உள்ளே சென்று கைப்பம்பு வேலை செய்யாததையும், தெருவிளக்குகள் சுவிட்ச் போர்டுகள் சரியில்லாததையும், நீர்த்தேக்க தொட்டியையும் ஆய்வு செய்து மக்களின் புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி ஆரப்பள்ளம் ஊராட்சி செயலர் அருளிடம் கேட்டுக்கொண்டார். இனி நீங்கள் கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் மக்களிடம் குறைகள் கேட்பதையும் இளைஞர்கள் ஆவேசமாகவும் ஆதங்கமாகவும் தங்களது குறைகளை தெரிவிக்கின்றனர். அடுத்து அப்பகுதி இளைஞர்களின் வேண்டுகோளை ஏற்று கிராம பகுதியை கைப்பம்பு மற்றும் தெருவிளக்குகள், குடிநீர் தேக்க தொட்டி ஆகியவற்றை ஆய்வு செய்கிறார் பிடிஓ உமாசங்கர்.
4 நாளா தண்ணி இல்லை. அங்க எப்படி தண்ணி இல்லாம ஓடிட்டு இருக்கிறீங்க? புத்தூர்ல ஓடிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு காலையில வந்து நல்லூர் தண்ணி வந்து எப்படி சார் வருது? இல்ல சார், இன்னைக்கு காலைல நல்லூர் உடைச்ச தண்ணி எப்படி நல்லூர்ல வருது? எனக்கு இந்த பதில் சொல்லுங்க நீங்க. நல்லூருக்கு அந்தாண்ட அதே ஊராட்சியில ஆரப்பள்ளம் ஊராட்சியில நான் இருக்கிறேன். எனக்கு ஏன் தண்ணி வரல? எடுத்து போறோமா எங்க வேஸ்டா போயிடுது? தண்ணி வந்து பரிமாணம் வருது ஊர்ல. நல்லூர் கோயில் பிள்ளையார் கோயில் சார். எல்லா இடம் போகுது சார். தண்ணி ஓடிட்டே இருக்கு சார், டெய்லி ஓடுது சார். எல்லா டேப்பும் தண்ணி சும்மா ஓடுது. இருக்கு இடம் கூட எங்களுக்கு இல்லைன்னா கூட சார். எங்க இருக்கா? இங்க பாருங்க சார், எங்க இருங்க? இங்க பாருங்க சார், நான் எங்க மக்களுக்கு மட்டும் இருக்க இடமும் கிடைக்காது, தண்ணி கிடைக்காது. இருக்க இடம் இல்லாம சொல்லாத அளவுல நாங்க இருந்துப்போம். சொல்லாத அளவுல ஒரு குடிசை போட்டு நாங்க இருந்துப்போம். ஆனா எங்களுக்கு தண்ணி இல்லைன்னா நாங்க என்ன சார் பண்றது? குடிக்க தண்ணி இல்லைன்னா காலேஜ் போறதுக்கு அல்லாடுறோம். எங்க தெரு எங்க இருக்குன்னு பாருங்க சார். இந்த தெருவா இருக்கு. அங்க இருக்கு பாருங்க தெரு.
இன்னைக்கே போட சொல்றேன்ப்பா. இன்னைக்கு போட சொல்றேன்.
சரிங்க சார். சார் எழுதி கொடுத்துட்டு நீங்க வந்து டேங்க் வந்து பாருங்க.
நான் இன்னைக்கு சொல்றேன். நான் பாக்குறேன்ப்பா.
வாங்க பாருங்க.
எடுங்கப்பா, கொஞ்சம் நான் இவ்வளவு தூரம் அஷூரன்ஸ் கொடுக்குறேன்.
சரிங்க சார்.
கிராமம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சொட்டு தண்ணி வரல. எல்லாம் டேங்க் தண்ணி வாங்கிட்டு வரோம். இப்ப வாங்க, இப்ப வாங்க, இருங்க, அதே கேக்குறாங்க. நேற்று டேங்க் தண்ணி வாங்கிட்டு போனா சமைக்கிறது. நல்லூர்ல
இது அமுச்சு விட்றேன், நெட்டில் இது அமுச்சு விட்றேன். ஆ சரி.
நம்பர் எத்தனை கேளுங்க, இங்கேயும் கேளுங்க, நீங்க கேளுங்க, என் நான் சொல்லல.
இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க. அது ஒரு சாதாரண
இங்க பாருங்க, நான் சொல்லல, லைட்டு 24 ஹவர்ஸ் எரிஞ்சிருக்கு. டாக்டர் கண்டுபிடிச்சாங்க பாருங்க.
அது சுவிட்சை ஒன்று மாத்தி
ஒரு சுவிட்ச் அது எவ்வளோ வரும்? இப்போ உங்களுக்கு நஷ்டம். அது 3 மாசம் எரிஞ்சுத பாருங்க, மேலே எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது?
அதுக்கப்புறம் சால்வ்
நம்ம சொல்லி சொல்லி பாருங்க, என்ன பண்றதுங்க? 3 மாசமா நம்மளோட பஞ்சாயத்துல நல்லூர் ஃபுல்லாவே மோட்டர் ஃபுல்லா இருக்கு.
அப்ப இப்ப எப்படி ஃபோர்ஸா ஏறும் தண்ணி இதுல?
அதெல்லாம் நீங்க தான் பார்க்கணும். நீங்க
சரிப்பா, நீங்க பாருப்பா. இல்ல, அவங்க லைன்ல எடுத்தாங்கன்னா தான் அவங்க பிரச்சனை. இது டெலிவரி லைன், இதுல இருந்து போற லைன்ல இருக்கிறது நம்ம லைன் அது.
சார், தெருக்கு வீட்டுக்கு வீடு வந்து பாருங்க சார்.
சார், அல்ல, ஒண்ணும் இல்ல. அந்த டேர்ன் திரும்ப கரும்பு கொடுக்கலையா?
நீங்களே எல்லாமே சொல்லி
திரும்பும்பொழுது அந்த பைப்பு வந்து மெயின் லைனா இருக்குது.
போல கேட்டு பாருங்க.
அந்த பைப்பு டெலிவரி இல்ல, மெயின் லைன்ல கனெக்ட் கொடுத்துருக்காங்க.
பைப் எடுத்து வச்சிருக்கீங்க.
அந்த பைப் வந்து இப்போ போனா பாருங்க, தண்ணி ஓடிட்டே இருக்கு.
மெயின் லைன்ல உங்க மெயின் லைன்ல எடுக்கவே கூடாது தெரியுங்களா?
இல்ல, ஓடிட்டு போய் பாருங்க நீங்க. அந்த கரும்பு தோட்டத்துக்கு ஏத்த மாதிரி மேல பாத்தீங்கன்னா
மெயின் லைன் வந்து அவங்க லைன்ல வந்து
டெலிவரி தான் எடுக்கணுங்க. மெயின் லைன்ல தண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பைப் மட்டும் பாருங்க.
ஏத்துற வரைக்கும் அவங்களோட இது. அதுல இருந்து டெலிவரி ஆகுறது நம்ம லைன்.
டேங்க்ல இருந்து நம்ம ஏத்தி கொடுக்குறோம்ல, அதுல இருந்து வெளில போச்சுன்னா அதுல எந்த பைப் வேணாலும் எடுத்து
வருஷமா நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு அதில் தண்ணி விட்டு மேலே ஏற்றினா சார் வந்து முழுமையாக சப்ளை கொடுக்க முடியும்.
தொட்டி மாதிரி கட்டி அதுல
என்னன்னு பாத்துக்கப்பா.
தொட்டி எடுத்து தண்ணி இங்க விட்டாதான் நீங்க மேலே ஏற்ற முடியும். இங்கே இருந்து மோட்டர் வச்சு ஏற்றணும்.
வரேன்,
டேரக்டா கனெக்ஷன் விட்டா தண்ணி ஏறாது.
கண்டிப்பா செஞ்சு கொடுப்பா. தெரியாது, அது மாதிரி பண்ண முடியுமா?
இருங்க, ஒரு தகவல் வந்து எப்படி நீங்க வேலை செய்யற அதிகாரிட்ட ஒரு தகவல் அவங்க அடுத்த ஸ்டெப், அவங்க அடுத்த ஸ்டெப்.
நீங்க வேணா அது
இல்ல தம்பி, அதுக்கான வந்து சோர்ஸ் இருக்கா இல்லையா? தண்ணி கூட ஊத்தி வச்சு இங்க இருந்து மேல பண்ண முடியுமா? பண்ண முடியும்னா அவங்க கொடுக்க போறாங்க.
ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக கொடுத்தா ஏறுமில்ல.
மோட்டர் லைன் இருக்கு, ஸ்ட்ரைட்டா தான் இருக்கு. மோட்டர் தண்ணி அங்கேருந்து வருதான்னு சொல்ல முடியாது.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.